Hi friends, welcome to Siva Suhi channel. நாம இன்னைக்கு என்ன தெரியுங்களா செய்ய போறோம்? பேரிச்சம்பழத்தை வச்சு தாங்க பண்ண போறோம். ஆமா, இரும்பு சத்து மிக்க பேரிச்சம்பழத்தை வச்சு ஹல்வா எப்படி செய்யலாம்னு பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
பேரிச்சம்பழத்தில் ஹல்வா செய்கிறது நம்ம பேரிச்சம்பழத்தில் உள்ள சீடு எல்லாத்தையும் எடுத்துட்டு வச்சிருக்கோம். அதில் வந்து நல்லா சூடாக தண்ணி சுட வச்சு கொஞ்சமாக ஊற்றி ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊறட்டும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ஊறிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம் எல்லாத்தையும். பாருங்க எந்த அளவுக்கு நைஸாக அரைச்சாச்சுன்னு சொல்லிட்டு இந்த திட்டத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்துட்டு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்து லைட்டாக தண்ணி ஊற்றி நல்லா க மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க தண்ணியாக. பாருங்க, இந்த திட்டத்துக்கு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு அடுப்பு பற்ற வச்சுட்டு ஒரு பேன் வச்சுருங்க. கொஞ்சம் ஹீட்டான பிறகு லைட்டாக நெய் விட்டுக்கலாம். நெய் விட்டு நெய் லைட்டாக காஞ்ச பிறகு நம்ம வந்துட்டு கொஞ்சமாக முந்திரி பருப்பும் பாதாம் எடுத்து வச்சுருக்கோம். அதை அதில் கொஞ்சம் பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்க, நல்லா வறுந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தட்டுக்கு மாற்றிடலாம். அதுலேயே கொஞ்சமாக நெய் விட்டுக்குங்க. அடுப்பை வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுங்க. வச்சுட்டு நம்ம அரைச்சி வச்சிருந்த பேரிச்சம்பழம் சாத்து இதில் சேர்த்துக்கிறோம். நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இடைவெளியில கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்துங்க. பாருங்க, கலர் நல்லா மாறி வருது. இந்த ஸ்டேஜ்ல நம்ம எடுத்து வச்சிருந்த கார்ன்ஃப்ளவர் மாவை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாருங்க எந்த அளவுக்கு திரண்டு வருதுன்னு சொல்லிட்டு. இது நம்ம ஏற்கனவே வந்து பேரிச்சம்பழத்துல இனிப்பு இருக்கிறதுனால நம்ம இனிப்பு போட தேவையில்ல. பட் இனிப்பு தூக்கல வேணும்னா ஒரு ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் போட போறேன். ஏன்னா இனிப்பு கொஞ்சம் அதிகமா இருக்கணும். அல்வானாக்கா கொஞ்சம் இனிப்பு அதிகமா இருந்தா டேஸ்டா இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்க எந்த அளவுக்கு எனக்கு போட்டாங்க திரண்டு வருதுன்னு சொல்லிட்டு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம லைட்டா வாசனைக்காக கொஞ்சமா ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். அண்ட் then நம்ம நெய்யில வதக்கி வச்சிருந்த பாதாமியும் முந்திரியுமே அதில் ஆட் பண்ணிக்கலாம்.
பாருங்க எந்த அளவுக்கு வருதுன்னு சொல்லிட்டு இந்த ஸ்டேஜ்ல நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க பேரிச்சம்பழம் ஹல்வா ரெடி ஆயிடுச்சு. பேரிச்சம்பழத்துல இரும்பு சத்து அதிகமா இருக்குங்க. அதனால வந்துட்டு அதிகமா சாப்பிடுறது நல்லது உடம்புக்கு. இதை வந்துட்டு பேரிச்சம்பழமா கொடுத்தா யாரும் அதிகமா சாப்பிட மாட்டாங்க. அதனால நீங்க இந்த மாதிரி ஹல்வா செஞ்சு கொடுத்து பாருங்க. வேணுன்ற அளவுக்கு கேட்டு கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்டாவும் இருக்கும். நீங்களும் செய்து கொடுத்து பாருங்க, எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சாப்பிட்டு பாருங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.